ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இந்த பதிவில் அறுநூற்றி நாற்பத்தஞ்சு அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகங்களை பார்ப்போம். ஏ நாம கேபி பவதீம் வினயாவனம்ரைஹி உத்தம்சயந்தி கிருதினஹ க்ஷணம் உத்தமாங்கைः ருச்சந்தி ரங்கநிருபதேஹ மணிபாதரக்ஷே த்வத் மௌக்திக ஔக நியதாம் இஹ தே விசுத்திம். ये नाम केऽपि भवतीं विनयावनं विनयावन विनयाव नम्रैः उत्तंसयन्ति कृतिनः क्षणम् उत्तमाङ्गैः ऋच्छन्ति रङ्गनृपतेः मणिपादरक्षे त्वत् मौक्तिक औघ नियतां इह ते विशुद्धिम्. ரங்க நிருபதேகே மணிபாதரக்ஷே ஸ்ரீரங்கராஜனின் மணிபாதரக்ஷையே. ஏ நாம கேபி எந்த பெயருடன் எவராக இருந்தாலும் கிருத்தினாக புண்ணியாத்மாவாக பவதீம் தேவரீரை க்ஷணம் வினயாவனரம்ரை வினயாவ நம்ரைஹி குனிந்து வணங்கி பவ்யத்துடன் உத்தமாங்கைகி தமது தலையினால், உத்தமாங்கை மேலே இருக்கிற அங்கம்னா தலை, உத் உத்தமாங்கையின் உத்தமாங்கன்னா தலை, உத்தமாங்கைகி தலையினால் க்ஷணம் ஒரு க்ஷணப்பொழுதே உத்தம் ச உத்தம் சயந்தி சாதித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ. நம்ம சடாரி சாதிக்கிறோம், சுவாமி சாதிக்கான்னு சொல்லுவோம், அல்ல சாதித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ தே அவர்கள் இக இப்பிறவியிலேயே இந்த பூமியிலே கூட சேர்த்துக்கலாம், இந்த இடத்திலேயே தத்து தேவரீருடைய மௌத்திக ஔக முத்துக்களின் ஒளிக்கிரணங்களுக்கு நியதாம் நிகரான விசுத்திம் பரிசுத்த நிலைமையை இச்ரிச்சந்தி அடைவதற்கு தகுதி உடையவர்கள் ஆகிறார்கள். அவர்கள் ஆசைப்படலாம், இச்சந்தி கூட போட்டிருக்காங்க. பரிசுத்த நிலைமை அடைவதற்கு எலிஜிபிள் அவர்கள், தகுதி உடையவர்கள் ஆகிறார்கள். They are குவாலிஃபைடுன்னு அர்த்தம். மொத்த அர்த்தத்தையும் படித்தா புரிஞ்சுவிடும் உங்களுக்கு. ஸ்ரீரங்கராஜனின் மணிபாத ரட்சையே எந்த பெயருடன் எவராக இருந்தாலும் புண்ணியாத்மாவாக தேவரீரை குனிந்து வணங்கி பவ்யத்துடன் தலையினால் ஒரு க்ஷணப்பொழுதே சாதித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் இப்பிறவியிலேயே, இந்த உலகிலேயே கூட சேர்த்துக்கலாம், தேவரீருடைய முத்துக்களின் ஒளிக்கிரணங்களுக்கு நிகரான பரிசுத்த நிலைமையை அடைவதற்கு தகுதி உடையவர்கள் ஆகிறார்கள். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகத்தை ஒரு படிச்சுடலாம். ஏ நாம கேபி பவதீம் வினயாவனம்ரைஹ उत्तंसयन्ति कृतिनः क्षणं उत्तमाङ्गैः ऋच्छन्ति रङ्गनृपतेः मणिपादरक्षे त्वत् मौक्तिक औघ நியதாம் இஹ தே விசுத்திம். இப்போ நம்ம அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். அறுநூற்றி நாற்பத்தாறாவது ஸ்லோகம். அனுதினலலிதானாம் அங்குலி பல்லவானாம் ஜனிதம் அங்குலசோபைः தேவி முக்தாபலைः த்வம் பிரகடயசி ஜனானாம் பாதுகே ரங்கபர்த்துஹ பத சரசிஜரேகா பாஞ்சஜன்ய பிரசூதிம். அனுதினலலிதானாம் அங்குலி பல்லவானாம் ஜனிதம் உகுலசோபைः தேவி முக்தாபலைः த்வம் பிரகடயசி ஜனானாம் பாதுகே ரங்கபர்த்துஹ பத சரசிஜரேகா பாஞ்சஜன்ய பிரசூதிம். பாதுகே தேவி, பாதரட்சை தேவியே, முக்தாபலைஹி உமது முத்துக்களின் மூலமாக ரங்கபர்த்துகு ஸ்ரீரங்கராஜனின் பத சரசிஜ திருவடித்தாமரையின் ரேகா பாஞ்சஜன்ய பாஞ்சஜன்யம் வடிவில் உள்ள ரேகைகள் என்ற லலிதானாம் அழகிய அங்குலி பல்லவானாம் கொடிகளின் நுனியில் அனுதின தினந்தோறும் பிரசூதிம் மலர்ந்து ஜனிதம் உருவாகும். உகுல சோபை, உகுலன்னா மொட்டுக்கள், உகுல சோபை முட்டுக்களின் அழகை தொம் தேவரீர் ஜனானாம் ஜனங்களுக்கு பிரகடயசி பிரகடனப்படுத்துகிறீர், எல்லாவர் எல்லோருக்கும் தெரிவிக்கிறீர். இந்த முத்துக்கள் வேறொன்றும் இல்லை, பெருமானுடைய உள்ளங்காலில் இருக்கும் பாஞ்சஜன்ய ரேகைன்னு இருக்கு பாருங்க, அந்த ரேகைகள் ஒரு கொடிகள், அதில் மலர்கின்ற பூக்கள் மலர்கின்ற மொட்டுக்கள் அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொரு முழுசாக அர்த்தம் பார்த்துடலாம். பாதரக்ஷை தேவி உமது முத்துக்கள் மூலமாக ஸ்ரீரங்கராஜனின் திருவடித்தாமரையின் பாஞ்சஜன்யம் வடிவில் உள்ள ரேகைகள் என்ற அழகிய கொடிகளின் நுனியில் தினந்தோறும் மலர்ந்து உருவாகும் மொட்டுக்களின் அழகை தேவரீர் ஜனங்களுக்கு பிரகடனப்படுத்துகிறீர். இதுதான் ஸ்லோகத்தோட அர்த்தம், புரிஞ்சுக்கலாம். இப்போ ஸ்லோகத்தோட பார்த்துடலாம். அனுதின லலிதானாம் அங்குலி பல்லவானாம் ஜனிதம் உகுலசோபைஹ தேவி முக்தாபலைஹ த்வம் பிரகடயசி ஜனானாம் பாதுகே ரங்கபர்த்துஹ பதசரசிஜரேகா பாஞ்சஜன்ய பிரசூதிம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.